வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவை தையல் பாடம் நம்ம வந்து பார்க்க போவது வந்து three cut blouse. Three cut blouse வந்து ஏன் வந்து நான் ப்ளவுஸில் உடனே போட்டு காண்பிக்கலைன்னா, உங்களுக்கு முதல் டீட்டெயிலாக எப்படி நம்ம ட்ரா பண்ணுறதுன்ற மெத்தடை பேப்பரில் நல்லா கிளியராக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த பதிவில் ப்ளவுஸில் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை நான் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து பேக் சைடு. பேக் சைடு வந்து பின்பக்கம் இல்லைங்களா? பின்பக்கம் வந்து எப்போவுமே நான் வந்து ப்ளவுஸில் முன்பதிவுலலாம் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணி ப்ளவுஸ் கட்டிங் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம்ன்றது கீழே வந்து ஹைட் டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஷோல்டருக்கு நம்ம டூ இன்ச்சஸ் ஆட் பண்ண வேண்டாம். ஷோல்டரை வந்து அவங்க அளவு ப்ளவுஸ்லேருந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் நெக்கோட இறக்கத்துலேருந்து ஒரு சென்டிமீட்டர் ஏற்றி வச்சு இந்த மாதிரி நேர்கோடு போட்டு குறுக்கு கோடு போட்டு இந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச்சஸ் வச்சு இப்படி வளைஞ்சுக்கோங்க. நான் வந்து you neck மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் ரவுண்ட் நெக் மாதிரியும் போடலாம். யூ நெக்குன்னா கொஞ்சம் நல்லா இப்படி குறுகி வரும், இந்த மாதிரி வரும் you neck. Round நெக்குன்னா கொஞ்சம் இப்படி வரும் ரவுண்டாக. அந்த மாதிரி நீங்கள் இந்த பாக்ஸ்குள்ளேயே வரைஞ்சிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடு நான் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு சென்டிமீட்டர் வச்சு இப்படி ஸ்லாண்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி ஸ்லாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நே கோடு போட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஸ்லாண்டிங்காக வந்துடும். ஷோல்டரை ஷோல்டர் இறங்காமல் இருக்கும். இங்கே வந்து க கை வளைவு இந்த இடத்துல வந்து நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, கையோட இறக்கம் செஸ்ட் ரவுண்டு எடுத்து அந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் வச்சு கை வளைவு போடுறோம். சைடில் ஒன் இன்ச்சஸ் டூ இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது செஸ்ட்டு இந்த செஸ்ட் ரவுண்டில் டூ இன்ச்சஸும் ஹிப்பில் டூ இன்ச்சஸ் வேணால் லைட் ஸ்லாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு முன் பக்கம். ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம எப்போவுமே போன நே லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்றைய வீடியோ. அதில் வந்து நான் எப்படி வந்து டூ கட்டிங் பண்ணுறதுன்றது சொல்லி கொடுத்துட்டேன். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே கட்டிங் போட்டு ஒரு கட்டிங் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு பெல்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க தனியாக. பெல்ட் எப்படி எடுக்கிறதுன்ட்டு போன நேற்றைய வீடியோவில் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். பெல்ட் எப்படி எடுக்கிறதுன்ட்டு நேற்று நான் வீடியோ பதிவில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து எப்பவும் போல் ப நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, டாட்டு சென்டர் டாட்டு ரொம்ப முக்கியங்க. இந்த பெல்ட்டு எடுத்த பிறகு இந்த இடத்துல இருந்து three inches four inches five inches வச்சுட்டு சென்டரில் வந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சுட்டு இந்த டாட்டு நீங்கள் வரைஞ்சிடுறீங்க. இதை மையமாக வச்சு தான் நம்ம த்ரீ கட்டிங் போடணும். இந்த டாட்டு பட்டன் பெட்டி டாட்டோ இல்லைன்னா இது கை வளைவு கிட்ட வர டாட்டோ நமக்கு கணக்கு கிடையாது. டூ இன்ச்சஸ் தையலுக்கு விட்டு டூ இன்ச்சஸ் தள்ளி ஒரு டா புள்ளி வச்சுக்கோங்க, டாட் மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுதான் அந்த இடத்துல தான் நம்ம வளைவு வரணும். இப்போ த்ரீ இன்ச்சஸ் மையமாக வச்சு இந்த இடத்துல வந்து ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சஸ்ஸு கேப்பில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து நீங்கள் இங்கே புள்ளி வச்சிடுறீங்க இல்லையா, ஹைட்டு சைடில் ஒன் இன்ச்சஸ் தள்ளி வச்சுட்டு இந்த டாட்டு நேர் கோடு போட்டு ஒரு சென்டிமீட்டர் அளவில் இன்னொரு கோடு போட்டுருங்க. அதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் தள்ளி இங்கே டாட் வச்சு இங்கே இப்படியே கர்வ் பண்ணுங்க. இந்த இடத்துல இருந்து ஆஃப் இன்ச்சஸ், இங்கேருந்து ஆஃப் இன்ச்சஸ், இங்கே இந்த டாட்டு மையமாக வச்சு ஆஃப் இன்ச்சஸ், இந்த வளைவு கிடச்சிருதா. அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க இங்கே முடிஞ்சிருத்தோம். இந்த நெக்கு கிட்ட இருந்து இந்த ஆமுல் கிட்ட வரைக்கும் இன்னொரு டாட் நம்ம போட போகிறோம். இங்கேருந்து டூ இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சஸ் தள்ளி ஆஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு, இங்கேயும் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு, இந்த இடத்த வந்து ஆஃப் இன்ச்சஸ் டச் பண்ணி இந்த ரெண்டு டூ இன்ச்சஸ் டாட் வருது இல்லைங்களா, இந்த டாட்டு கிட்ட டச் பண்ணிங்கன்னா இந்த வளைவு கிடச்சிரும். அப்போது நமக்கு வந்து one part, two part, three part மூணு போர்ஷன் கிடைக்கிறதா நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த கீழே டாட் இருக்கு இல்லைங்களா, இதையும் இந்த மேலே இருக்கிற போர்ஷன் அப்படியே டூ கட்டிங் வரும், பார்ட் வந்து த்ரீ பார்ட் வருது. இதை வந்து இப்படி இதுலேயும் இதையும் சேர்த்து இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இது ஃபுல்லாக அப்படியே ரெண்டு ஒன் இந்த ஒன் போர்ஷன் ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த டூ டூ போர்ஷன் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்படி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம தையலுக்கு தான் விட்டுருக்கோம். இதை எப்படி திருப்பி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த போர்ஷன் இந்த போர்ஷன் இந்த போர்ஷன் இந்த portion one one two two இந்த சென்டர் போர்ஷன் நீங்கள் ஜாயின் பண்ணி தைக்கும்போது கப் ஷேப்பு உங்களுக்கு கிடச்சிருதான். இது வந்து நம்ம இங்கே கட் பண்ணுறது வந்து இது ஒரு பீஸாக கட் பண்ண போகிறோம். அடுத்து வந்து இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸ் கட் பண்ண போகிறோம். அப்போது இது கப்பு த ஸ்டிச் பண்ணிடுறோம் இல்லைங்களா, இந்த சைடு இந்த சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பீஸை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணி தைக்கணும். இந்த கேப்பில் இந்த பீஸை ஜாயின் பண்ண அப்போ ஒன் டூ த்ரீ பீஸ் வருது.
இப்போ நமக்கு வந்து த்ரீ பீஸ் கட்டிங் வருதா? இது ஒன் பீஸ் டூ த்ரீ இருக்குங்களா? இதை வந்து நம்ம இங்கே ஒரு கட்டிங் கொடுக்குறோம், இங்கே ஒரு கட்டிங் கொடுக்குறோம். கொடுத்தோன்னே இது மூணு பீஸ் நமக்கு கிடச்சிரும். இங்கெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்தோடனே அப்போது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த கப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கப்பு ரெண்டுமே அப்படியே சேர்த்து ஜாயின் பண்ண இந்த one one two two centre வந்து த்ரீ த்ரீ இந்த போர்ஷனை வந்து நம்ம அப்படியே வந்து ஜாயின் பண்ணும்போது கப் ஷேப் கிடைக்குது நமக்கு. இந்த மாதிரி ஷேப் வரும், இந்த மாதிரி ஷேப் வந்துடும், ஷார்ப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்த போர்ஷன் வந்து இந்த போர்ஷன், இந்த போர்ஷன் வந்து தனியாக கட் பண்ணு, இது வரைக்கும் வரும் இல்லைங்க. இந்த போர்ஷன் வந்து நம்ம தனியாக தான் நம்பர் த்ரீ போர்ஷன் வந்து இங்கே ஜாயின் கப் போர்ஷன் தச்ச பிறகு ஸ்டிச் பண்ண பிறகு இந்த போர்ஷனை வந்து நம்ம இங்கே சைடில் ஜாயின் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம இங்கே பெல்ட்டு தைக்கணும். இந்த கீழே வந்து பெல்ட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதே தான் த்ரீ த்ரீ கட்டிங் ப்ளவுஸை. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சென்டர் டாட் வச்சு தான் நம்ம வந்து டூ கட்டிங் த்ரீ கட்டிங் போடுறோம், த்ரீ கட்டிங் ப்ளவுஸ் போடுறோம். ஏன் பேப்பரில் போட்டு காண்பிக்கிறேன்னா உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுனால தான் நான் அந்த டயக்ராம் போட்டிருக்கேன். ஸ்லீவ் எப்பவும் போல தான் நான் ஹைட் எடுத்து அதுலேருந்து இந்த இடத்துல ஹைட்டுனா ஒரு சென்டிமீட்டர் நம்ம இங்கே ஹைட்டு வச்சுட்டு ஹைட் வச்சிடறோம். டவுன் ஸ்லீவ் இங்கன்னா டூ இன்ச்சஸ் இங்கே தள்ளி வைக்கிறோம். இங்கே ஆமுல் கையை இழுத்து வச்சு ஆமுல் இறக்கம் வச்சு அங்கேருந்து டூ இன்ச்சஸ், இங்கேயுமே டூ இன்ச்சஸ் நம்ம வைக்கிறோம். ஹைட் எடுத்துட்டு அங்கேருந்து ஒன் சென்டிமீட்டர் கீழே டவுன் ஸ்லீவ்லேருந்து டூ இன்ச்சஸ், ஆமுல் இறக்கம் செஸ்ட் கிட்ட வந்து நம்ம எடுப்போம் இல்லைங்களா, ஆமுல் இறக்கம் வந்து டூ இன்ச்சஸ் தையலுக்கு விட்டுட்டு இந்த க்ராஸாக ஒரு கோடு போட்டு சென்டர் பாயிண்ட் எடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து சென்டர், இந்த பாயிண்ட்லேருந்து சென்டர் வச்சு ஒரு சென்டிமீட்டர் கீழே இந்த ஷோல்டர் கிட்ட ஒரு சென்டிமீட்டர் மேலே இப்படி ட்ரா பண்ணி இப்படி கர்வ் பண்ணணும். இங்கே ஒன் இன்ச்சஸ்க்கு தள்ளி தான் இந்த வளைவு போடணும். இந்த தான் கரெக்டான மெத்தடு. உங்களுக்கு இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வரைந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம் ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் இப்படி தான்.